ஹலோ ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது தளபதி விஜய் அவர்கள் நடித்த திரைப்படங்களும் அது வெளியான ஆண்டும் தான். நாளைய தீர்ப்பு 1992, செந்தூர பாண்டி 1993, ரசிகன் 1994, தேவா 1995, ராஜாவின் பார்வையிலே 1995, விஷ்ணு 1995, சந்திரலேகா 1995, கோயம்புத்தூர் மாப்பிள்ளை 1996, பூவே உனக்காக 1996, வசந்த வாசல் 1996, மாண்புமிகு மாணவன் 1996, செல்வா 1996, காலமெல்லாம் காத்திருப்பேன் 1997, லவ் டுடே 1997, ஒன்ஸ் மோர் 1997, நேருக்கு நேர் 1997, காதலுக்கு மரியாதை 1997, நினைத்தேன் வந்தாய் 1998, பிரியமுடன் 1998, நிலாவே வா 1998, துள்ளாத மனமும் துள்ளும் 1999, என்றென்றும் காதல் 1999, நெஞ்சினிலே 1999, மின்சார கண்ணா 1999, கண்ணுக்குள் நிலவு 2000, குஷி 2000, பிரியமானவளே 2000, ஃப்ரெண்ட்ஸ் 2001, பத்ரி 2001, ஷாஜகான் 2001, தமிழன் 2002, யூத் 2002, பகவதி 2002, வசீகரா 2003, புதிய கீதை 2003, திருமலை 2003, உதயா 2004, கில்லி 2004, மதுரை 2004, திருப்பாச்சி 2005, சுக்ரன் 2005, Sachin 2005, Sivakasi 2005, Aadhi 2006, Pokkiri 2007, Azhagiya Tamil Magan 2007, Kuruvi 2008, Villu 2009, Vettaikaran 2009, Sura 2010, Kaavalan 2011, Velayudham 2011, Nanban 2012, Thuppakki 2012, Thalaivaa 2013, Jilla 2014, Kaththi 2014, Puli 2015, Theri 2016, Bhairava 2017, Mersal 2017, Sarkar 2018, Bigil 2019, Master 2021, Beast 2022, Varisu 2023, Leo 2023, the greatest of all time 2024.